Hello friends, welcome back to Tamil Sevai 123 channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ரேஷன் கார்டு வச்சிருக்க அனைவருக்குமே பொங்கல் பரிசாக தலா 1000 ரூபாய் கொடுக்கறதாக தமிழக அரசுலேருந்து சொல்லியிருக்காங்க. இதில் இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நமது Tamil Sevai 123 சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதாவது தமிழர் திருநாளில் தைப்பொங்கல் திருநாளுக்கு வந்து தமிழக அரசுல இருந்து 1000 ரூபாய் பணம் வந்து ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கு வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது வந்து யார் யாருக்கு வழங்கப்படும் அப்படின்னா, சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து மற்றும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து வழங்கப்படும் அப்படின்னு இன்றைய பேட்டியில் வந்து சொல்லியிருக்காப்புல. இது போக என்னென்னா, நமக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து 1000 ரூபாய் வந்து மாதம் மாதம் நம்ம அக்கௌண்ட்டுக்கே வரும். அது வந்து என்னைக்குன்னா ஜனவரி 10ஆம் தேதி வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து 1000 ரூபாய் வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இரண்டுமே, அதாவது 1000 + 1000 2000 ரூபா நமக்கு வந்து இந்த மாதம் மட்டும் வருது. அதாவது அட்டை வந்து உங்களுக்கு வந்து பொங்கல் பரிசு வந்து 1000 ரூபாய் வந்து ரொக்கமாக வந்து ரேஷன் கார்டுக்கு தான் கொடுப்பாங்க. அதாவது ரேஷன் கடையிலேயும் உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்க போகிறாங்க. இதே இது உங்களுக்கு வந்து வங்கியில் வந்து ரெகுலராக வர்ற 1000 ரூபாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களது வங்கி கணக்கு வந்து ஜனவரி 10ஆம் தேதி வந்து உங்களது வங்கி கணக்குக்கு வந்து செலுத்தப்படும் அப்படின்னு இன்றைய பேட்டியில் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைய பேட்டியில் வந்து சொல்லியிருக்காப்புல. அதனால் எல்லா பேருக்குமே உங்களுக்கு வந்து 10ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயும், அதுபோக உங்களுக்கு 1000 ரூபாய் வந்து பொங்கல் பரிசு ரொக்கமாக உங்களது ரேஷன் கார்டுக்கும் வர வைக்கப்படும் தமிழக அரசு வந்து ஆணை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காமல் இந்த விஷயத்தை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.